குமரன் கடையில் துணியெல்லாம் தச்சிட்டே இருக்காரு. அங்கேருந்து வராங்க. காவேரியும் வராங்க, விஜய் ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே அப்படியே காவேரி பார்த்துட்டே இருக்காங்க. என்ன மாமா இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் காவேரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஆர்டர் அதிகமாக இருக்குது, அதான் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க காவேரி. ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா, ஆர்டர் ரொம்ப பெருசாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, உங்கள் மாமா தூங்கி எத்தனை நாள் ஆச்சுன்னு மட்டும் கேளு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. மாமா எத்தனை நாள் மாமா ஆச்சு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் கண்ணு முழிச்சா போதும், நாளைக்கு நான் தூங்கிக்கலாம் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. மாமா பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன் மாமா இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியும் மாமா, நீங்கள் எதுக்காக இப்படி ஒரு ஆர்டர் எடுத்திருக்கீங்க, இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எல்லாமே எனக்கு தெரியும், என்கிட்ட அவர் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது காவேரி, கா எதனா ஒன்று நம்ம பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. சரிங்க மாமா, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்புறாங்க. காவேரி நில்லு நில்லு, ஒரே ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, இந்த ப்ளவுஸ் வந்து நான் தச்சிட்டேன், இதை கொண்டு போய் நீ கங்கா கிட்ட கொடு. கங்கா வந்து நல்லா கல்யாண பொண்ணு மாதிரி சூப்பராக தைக்கணும்னு சொல்லியிருக்கா, அதே மாதிரி நான் தைச்சிருக்கேன், இதை கொண்டு போய் நீ கொடுத்துரு. அது மட்டும் இல்லை காவேரி, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு குமரன் கேட்குறாரு. சொல்லுங்கள் மாமா என்ன பண்ணணும் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை இந்த மேக்கப் இது எல்லாமே எல் ரெடி பண்ணிவிடு, கங்காக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நல்லா அழகாக மேக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. மாமா நீங்கள் அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க, சூப்பராக பண்ணிடலாம் சரிங்களா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. விஜய் அப்படியே பார்க்குறாரு. சரி காவேரி எல்லாத்தையும் பார்த்துக்கோ, அந்த ஹால் புக் பண்ணது எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ சரியா அப்படின்னு சொல்கிறாரு. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. அப்படியே குமரன் எல்லாமே ட்ரெஸ் எல்லாமே சூப்பராக தைச்சிட்ருக்காரு. தச்சு சீக்கிரமாக முடிச்சிடணும், இன்னும் கொஞ்சம்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் எல்லாமே முடிக்கணும்னு நல்லா வேகமாக எல்லாமே தைச்சிட்ருக்காரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. வளகாப்புக்கு ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகும் போது சொல்கிறாங்க, ஆமாம் என்ன இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு, என் பையனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் அவர் எப்பவுமே என் கூடயே இருக்கா மாதிரி, அவர் என்னை கண்டுக்கவே மாட்டுறாரு, வராரு போகிறாரு, ஒரே வேலையாக இருக்காரு, என்ன இவ்வளோ நேரமாக வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கங்கா ரொம்ப வருத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏதாவது பண்ணியிருப்பீங்க, என் பையனை என்ன பண்ணீங்களோ தெரியல, அதனால தான் அவன் மனசு கஷ்டமாகி வீட்டுக்கே வரல போல இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நாங்கள்லாம் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறம் ஏன்டி என் பையன் இங்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், மாமா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துடுவார், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அக்கா நீ வாக்கா, வந்து மேக்கப் எல்லாம் போட்டுக்கோ, வளகாப்புக்கு டைம் ஆகுதுல்ல வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி மேக்கப் எல்லாமே சூப்பராக போடுறாங்க. மாமா அந்த ப்ளவுஸை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. காவேரி வாங்கி பார்க்குறாங்க. அழகாக இருக்குக்கா, சூப்பராக மாமா உனக்காக பார்த்து பார்த்து தைச்சிருக்காருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, அதையும் போட்டுக்கிறாங்க. நல்லா ரெடி ஆகிடுறாங்க.
டைமும் ஆகுது, இங்கே பாருங்கள் டைம் ஆகுது, நம்ம அங்கே கூட்டிகிட்டு போகலாமா, எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜய், நிவின் எல்லாருமே இருக்காங்க. வளகாப்புக்கு எல்லாருமே வந்துட்டாங்க, வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆமாம் டைம் ஆகுது, நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு கங்காவை மட்டும் உட்கார வைக்கலாமா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, கங்காவை மட்டும் உட்கார வைக்க போறியா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? என் பையன் ரெண்டு பேரும் சேர்த்து தாண்டி உட்கார வைக்கணும், தனியாக உட்கார வைக்கணும்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா, குமரனோட அம்மா பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. இல்லை டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே போகிறாரு நிவின். போயிட்டு குமரனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஒரு நிமிஷம் இரு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ஃபோனை கட் பண்ணுறாரு. அங்கே கத்திட்டு இருக்காரு. இங்கே பாருங்கள், ட்ரெஸ்ஸு வந்து நீங்கள் எல்லாத்தையும் தைக்க கொடுத்துருக்கீங்க, நான் எல்லாமே கரெக்டாக தைச்சி கொடுத்துட்டேன், அதே மாதிரி எனக்கு அமௌண்ட்டும் கரெக்டாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அமௌண்ட்டு மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு பணம் கண்டிப்பாக வேணும், அதுக்காக தான் நான் இந்த ஆர்டர் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தைச்சிருக்கேன், எனக்கு பணம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்ன தெரிஞ்சவங்க தானே, அட்ஜஸ்ட் பண்ண மாட்டிங்களா, கண்டிப்பாக பணம் கொடுத்துருவோம், கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு அந்த பணம் கண்டிப்பாக இப்போ வேணும், ட்ரெஸ்ஸு நீங்கள் வாங்கினீங்கன்னா பணம் கொடுத்தா தான் நான் தருவேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இங்கே ஒரு மாதிரி அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. அது அதுக்குள்ளே மறுபடியும் நிவின் ஃபோன் பண்ணுறாரு. இல்லை நிவின், இங்கே கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்கு, பணம் வந்து கையில் கிடைக்கல, நான் வந்துடுவேன், நான் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்படியே பேசிகிட்டே இருக்காரு. பேசிவிட்டு அவங்கக்கிட்ட பணம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி குமரன் வாங்கிடுறாரு. வாங்கிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அப்பா ஒரு வழியாக பணம் கிடச்சிடுச்சு, கங்காவுக்கு வேண்டிய அந்த ஒட்டியானத்தை நம்ம வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்ருக்காரு. யோசிச்சுட்டு கடகடன்னு சரி கடைக்கு போகலாம், போயிட்டு ஒட்டியானம் வாங்கிட்டு போனால் டைம் வேறு ஆகுது, அங்கே வேறு வளகாப்பு ஸ்டார்ட் ஆகிடும், கங்கா வேறு எவ்வளோ கோவத்தில் இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாகவே வராரு. இங்கே எல்லாருமே அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காங்க. என்ன இது இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு விஜய் ஃபோன் பண்ணுறாரு. ஆ ஆ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுவேன், நான் வந்து கங்காக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இல்லை ப்ரோ அங்கே ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பணம் கிடச்சிருச்சு, நான் போய்ட்டு ஒரு கிஃப்ட் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன், நான் சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு குமரன். ஆ சரிங்க டைம் ஆகுது சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபோனை கட் பண்ணுறாரு. என்னாச்சு ஏன் குமரன் இவ்வளோ சீக்கிரமாக வரல? இல்லை அங்கே ஏதோ பணம் கொடுக்கல, ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை பணம் கொடுத்துட்டாங்களாம், அவர் போயிட்டு கடைக்கு போகிறேன்னு சொல்கிறாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. வந்துகிட்டே இருக்காங்க. என்ன இது டைம் ஆகிட்டே இருக்குது, இன்னும் கூட நீங்கள் கங்காவை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கல, வந்தவங்க எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாம் சொல்கிறாங்க. அப்படியே கங்காவுக்கு டென்ஷனாக இருக்குது, பயங்கரமாக கோவம் வருது. மாமா இப்படி தான் பண்ணுவார், மாமா இப்படி தான் என்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறாரு, ஒரு வளகாப்புக்கு கூட கரெக்டான டைமுக்கு வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே கத்துறாங்க. அக்கா அக்கா மாமா கண்டிப்பாக வந்துருவாருக்கா, வெயிட் பண்ணுக்கா, கண்டிப்பாக வந்துருவாருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இப்படி பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. சரி டைம் ஆகுது, நம்ம கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கலாம், அதுக்குள்ளே கண்டிப்பாக வந்துட்டு மாமா வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க.
சரி வாடி நம்ம போய் உட்கார வைக்கலாம் வா, வளகாப்புக்கு அங்கே வந்து எல்லாரும் வந்திருக்காங்க, நீ போய் ஃபஸ்ட்டு உட்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி போயிட்டு உட்கார வைக்கிறாங்க. அவ்வளோ கோவம் வருது கங்காவுக்கு, சுற்றி பார்க்குறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க அவ்வளோ கோவத்தோட. அதுக்குள்ளே மறுபடியும் குமரனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோடனே வந்துடும் வந்துடுவேன் நான் கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. போகிறாரு கடைக்கு போயிட்டு அங்கே ஜுவல்ஸ் போய் பார்த்து எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு ஒட்டியானம் சூப்பராக எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு அங்கே அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு அதை வாங்கிட்டு வராரு. சூப்பராக இருக்கும் இது கங்காவுக்கு. கங்கா ஆசைப்பட்டா மாதிரியே நம்ம ஒட்டியானம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோடு அப்படியே வராரு. வந்த உடனே அங்கே கங்கா உட்காந்துட்ருக்காங்க. மாலை குமரன் வராரு. வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, என்ன இவ்வளோ லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. சரி நீங்கள் அந்த மாலையை கங்காவுக்கு போட்டு உட்கார வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாலையை குமரன் போடுறாரு. போட்ட உடனே அப்படியே கங்காவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அந்த கழுத்தில் இருக்க அந்த மாலையை அப்படியே கழட்டி அறுத்து கீழே போடுறாங்க. போட்டுட்டு அப்படியே வீசி எறிகிறாங்க. இங்கே பாருங்கள், என்னோடய வளகாப்புக்கு அதுவும் நமக்கு நடக்குது, ஆனால் நீங்கள் இவ்வளோ லேட்டாக வரீங்க, எனக்கு இந்த வளகாப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி அடிக்கிறாங்க. கங்கா கங்கா கோவப்படாத கங்கா, ப்ளீஸ் கங்கா, நான் சொல்கிறத கேளு கங்கா அப்படின்னு அப்படியே குமரன் கெஞ்சுறாரு. இங்கே பாருங்க, உங்களை நம்பி என் வயிற்றுல குழந்த வேற, ஐயோ கடவுளே, உங்களுக்கு வளகாப்பு கூட வர முடியலையா, அவ்வளோ வேலையா அப்படின்னு அப்படி கங்கா கத்துறாங்க. கங்கா நான் ஒரு முக்கியமான வேலையாக தான் நான் போயிட்டு இருந்தேன், ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு அப்படியே கீழே உட்கார்றாரு. உட்காஞ்சி அந்த ஒட்டியானத்தை கோல்டில் வாங்கிட்டு வந்ததை அப்படியே எடுத்து காட்டுறாரு. நீ தான் கேட்ட, அதனால தான் நான் வந்து இதுக்காக ஒரு பெரிய ஆர்டர் எடுத்து நான் முடித்தேன். அந்த அமௌண்ட்டை கொடுக்கும் போது அவங்க ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க, தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, லேட்டாகும்னு சொல்லிட்டாங்க. அதை நான் கேட்டு வாங்கிட்டு ஒட்டியானம் எடுத்து வாங்கிட்டு வந்தேன். நான் உனக்கு என்ன பண்ணாலும் அது உனக்கு பத்த மாட்டுது கங்கா, அதனால தான் கங்கா நீ ஆசைப்பட்டு கேட்ட, அதனால தான் நான் அந்த ஒட்டியானம் வாங்கிட்டு வந்தேன். அதான் கங்கா லேட் ஆகிடுச்சி, அந்த ஆர்டர் எடுத்து பண்ணேன், அதனால தான் நாலு நாளாக நான் தூங்கவே இல்லை தெரியுமா, வேறு எதுவும் இல்லை, நீ நினச்சிக்காத, உனக்கு நல்லது செய்யணும், என் பொண்டாட்டி நான் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அது நடக்கவே மாட்டுது, நான் என்ன பண்ணுறது சொல்லு, நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி கங்கா கண் கலங்குறாங்க, அப்படியே பார்க்குறாங்க. காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாக்கா மாமா உனக்காக தான்க்கா நாலு நாளாக தூங்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வேலையெல்லாம் செஞ்சு ஆர்டரெல்லாம் எடுத்து இந்த ஒட்டியானத்தை உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு, மாமாவை நீ தப்பாக பேசாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்னங்க இந்த ஒட்டியானம் கேட்டேன், அதுக்காக நீங்கள் இப்படியா கஷ்டப்பட்டீங்க? எனக்கு தெரியாதுங்க, எனக்கு சத்தியமாக தெரியாது, நீங்கள் வந்து நான் கேட்ட விஷயத்த நிறைவேற்றணும்னு நீங்கள் நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க, நான் தெரியாமல் இப்படி பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அதெல்லாம் கேட்காத கங்கா, நீ என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம் சரியா, நீ உன்னை நான் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினச்சேன், நீ ஆசைப்பட்டதை நான் கொடுக்கணும்னு நினச்சேன், அதனால தான், வேறு எதுவுமே கிடையாது. இனிமேல் கங்கா நீ நினச்சதெல்லாம் நான் கொடுக்கணும், உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. சரி சரி டைம் ஆயிடுச்சு, நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி கங்காவும் உட்காராங்க, பக்கத்தில் குமரன் ரெண்டு பேருமே உட்கார்றாங்க. உட்காந்து வளகாப்புக்கு எல்லாமே வைக்கிறாங்க. வச்சோடனே ரொம்ப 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 பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. கங்கா அந்த ஒட்டியானத்தை அவரே கட்டி விடுறாரு. குமரனே ரொம்ப சந்தோஷமாக உட்காந்துட்ருக்காங்க. பாத்தியாடி பாத்தியா என் புள்ள நீ என்ன கேட்டியோ அதுவும் தங்கத்தில், அப்பா தங்கத்தில் ஒட்டியானம் வாங்கி போட்டிருக்காண்டி, என் பையனா இப்படி மாறிட்டான், அப்பா பாப்பா என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் கண்ணு போடாதீங்க சரியா, எங்கள் அக்கா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அவள் சந்தோஷமாக தான் இருப்பாள் எப்போவுமே. என் பையன் இந்த அளவுக்கு பார்த்துக்கிறானே, இதை விட என்னடி வேணும், இங்கே பாருடி என்ன என் புள்ள மாதிரி ஒருத்தவன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷமாக வளகாப்பு எல்லாருமே வைக்கிறாங்க. அதே மாதிரி சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. வந்தவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு போகிறாங்க. இங்கே பாரு கங்கா, உன் புருஷன் உனக்கு தங்கத்தில் ஒட்டியானம் வாங்கி கொடுத்துருக்காரு, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது அப்படியே கங்காவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி காவேரியும் வராங்க. வந்துட்டு வளகாப்புக்கு அந்த இது எல்லாமே விற்கிறாங்க, நலங்கு எல்லாமே விற்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா எல்லாருமே விற்கிறாங்க. வச்சோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே அங்கேருந்து போயிட்டாங்க. சூப்பர் ப்ரோ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அழகாக ஒடியானம் வாங்கியிருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, மாமா சூப்பர் மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு எல்லாருமே உள்ளே போகிறாங்க. போன உடனே அப்படியே ஒரு மாதிரியா கண் கலங்குறாங்க. ஏய் என்னடி உனக்கு பிரச்சனை, எதுக்கடி கண்ணெல்லாம் கலங்குற அப்படின்னு சாரதா பாட்டி குமரோட அம்மா எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை எனக்கு இப்படி இவர் இப்படி வாங்கி தருவார் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அதுவும் மாமா பாவம் நாலு நாளாக தூங்காமல் கஷ்டப்பட்டு உழைச்சி இதை வாங்கி கொடுத்துருக்காரு. நான் ஆசைப்பட்டதை இப்படி நிறைவேற்றுவார் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னு கங்கா பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அக்கா சூப்பர்க்கா, மாமா பாருக்கா எப்படி வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. அதாண்டி எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, மாமா பாவம் நான் ரொம்ப திட்டிட்டேன் தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டல்ல, இனிமேல் நீ திட்டாதக்கா மாமாவை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு அங்கேருந்து விஜய் காவேரி ரெண்டு பேருமே ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போன உடனே பார்த்தீங்களா மாமாவை எப்படி எப்படி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கா அக்கா. இது எல்லாத்துக்குமே காரணமே மாமா தான். அக்காவுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு அதை கரெக்டாக செஞ்சிருக்காரு. அதுக்காக தூக்கம் தூங்க கூட இல்லை, அதுவும் நாலு நாள் ஆச்சு, பாவம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம் காவேரி, பின்ன புருஷன் பொண்டாட்டின்னா சாதாரண விஷயமா? அவங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கொடுக்க தான் செய்யணும், அப்போ தான் அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் மாமா இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறது பெரிய விஷயந்தான். இனிமேல் மாமா அக்காவை எப்போவுமே நல்லா பார்த்துப்பாரு, மாமாவுக்கு நல்ல மனசு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்போது எனக்கு இல்லையா என்ன அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஐயோ என்னங்க, நான் உங்களை பற்றி பேசவே இல்லை, நான் மாமாவை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன். உங்களுக்கும் தான் தங்கமான மனசு, என்னை நீங்கள் நல்லா தானே பார்த்துக்கிறீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.
சரி சரி நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன், உனக்கு தெரியுது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காரு பாவம் அவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டியும் அப்படின்னு நினைக்கிறாங்க, பரவாயில்லையே குமரன் இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த விஷயத்த பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. சரி நான் வந்துட்டு கங்காவை ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மா சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஆமாம் அவளுக்கு வளகாப்பு முடிஞ்சிருக்கு, இனிமேல் அவளை நல்லா பார்த்துக்கணும், நானே கூட்டிகிட்டு போய் ஊரில் கொடைக்கானலில் வச்சு நான் பார்த்துக்கிறேன், குழந்தெல்லாம் அங்கேயே பிறக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள்லாம் இங்கே இருக்கோம்ல, அவள் இங்கேயே இருக்கட்டும், நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. ஏய் அவங்கள என் கூட அனுப்பி வைடி, என் பையனையும் அவளையும் நான் கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நாள் வச்சுட்டு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கெல்லாம் நல்லா தான் நாங்கள் பார்த்துக்குறோம், அக்காவெல்லாம் நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி நான் கங்கா கிட்டேயே கேட்குறேன் அப்படின்னு குமரனோட அம்மா கூப்பிட்டு கேட்குறாங்க. டேய் உன் பொண்டாட்டி நீயும் வாங்கடா, வந்து கொடைக்கானலில் கொஞ்ச நாள் நிம்மதியாக இருங்கடா, இருந்துட்டு அது குழந்தெல்லாம் அங்கே பிறக்கட்டும், அதுக்கப்புறம் இங்கே வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, என்ன ஊருக்கு எதுக்கு வர சொல்கிற, உனக்கு புரியுதா, வேலை எல்லாமே இங்கே இருக்குது, நான் எப்படி ஊருக்கு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. டேய் வேலை இருக்குன்றதுக்காக வரமாட்டேன்னு சொல்லாதடா, வாடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி கூப்பிடுறாங்க. இங்கே பாருமா நல்லா தெரிஞ்சுக்கோ, வரியா நீ இரு, எவ்வளோ நாள் வேணா இரு, ஆனால் நாங்கள் கொடைக்கானல்லாம் வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அவங்களுக்கு கோவமாக வருது. ஏண்டா நான் சொல்கிறத கேட்கவே கூடாதுன்னு முடிவே நீ பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் கங்காவை நல்லா பார்த்துக்கிறேன், இங்கே பாரு எல்லாருமே இருக்காங்க, அத்தை இருக்காங்க, எல்லாருமே இங்கே இருக்காங்க, அப்புறம் நீ எதுக்குமா எப்படி ஃபீல் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. சரிம்மா எனக்கு டைம் ஆகுது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடைக்கு அப்படியே போகிறாரு. என்ன கங்கா நீ அப்படி தான் இருக்க போறியா, என் பேச்சை கேட்க போகிறது இல்லையா, நீ வரமாட்டியா கொடைக்கானலுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அப்படி தானே, நான் இங்கேயே இருக்கேன், அம்மா தான் இருக்காங்கல்ல, அவங்க என்ன நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் என்ன முடிவெடுத்தாலும் புருஷன் பொண்டாட்டி ஒரே மாதிரி எடுக்கிறீங்க, என் பேச்சு இங்கே யார் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க குமரனோட அம்மா. சரி நான் ஊருக்கு கிளம்புறேன், இவங்கெல்லாம் வரா மாதிரி தெரியல, நான் கொடைக்கானலுக்கு போகிறேன், நாளைக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நாளைக்கே போகணுமா என்ன அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க.